Om siva Tantram நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, கணபதி உபாசனை பற்றி பதிவு செய்யுங்க அப்படின்னு கேட்டதுனால பதிவு செய்கிறோம். அதுவும் ஆதிமூல கணபதியினுடைய உபாசனை முறை. இந்த ஆதிமூல கணபதியினுடைய உபாசனை ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கணபதி, அற்புதமாக இருக்கும். இதனுடைய எந்திரம், மூல மந்திரம் எல்லாமே நம்ம Om siva Tantram YouTube சேனலில் வந்து தெளிவாக பதிவு செஞ்சுருக்கோம். இந்த ஆதிமூல கணபதியை வந்து நம்ம அஷ்டகர்ம வேலைகளும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த கணபதியுடைய மந்திரம் எந்திரம் தான் பதிவு செஞ்சுருக்கோம். அதனுடைய முறைகளை தான் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் இப்போ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கணபதியை யார் ஒருவர் சித்தி செய்கிறாங்களோ அவங்களுக்கு எதிரி தொல்லையே இருக்காது, சகல காரியமும் சித்தியாகும், அஷ்டகர்மமும் ஆடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறையை தான் நம்ம பதிவு செய்கிறோம். இந்த கணபதி உபாசனை பற்றி நிறைய நபர்கள் கேட்டாங்க. ஐயா, நான் கணபதி மந்திரம் படிக்கணும், நான் நிறைய இடத்துல படித்தேன், அது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சொன்னதுனால நம்ம ஒவ்வொரு கணபதியும் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் பதிவு செய்வோம். நீங்கள் தாராளமாக கணபதியை கணபதியவே நீங்கள் குருவாக நினச்சி, இல்லை ஏதாவது ஒரு மகான் சித்தர்களை குருவாக நினச்சி நீங்கள் தாராளமாக இந்த உபாசனைகளை நீங்கள் மந்திரங்களை படிக்கலாம். அதுவும் கணபதி மந்திரத்தை யார் வேணாலும் எந்த நேரத்தில் வேணால் பயம் இல்லாமல் உபாசனை நீங்கள் செய்யலாம். ஒரு அற்புதமான கணபதி. இந்த கணபதியை யார் உபாசனையை சித்தி செய்கிறாங்களோ அவங்க அடுத்த கட்டத்தில் எந்த தேவதையும் ஈஸியாக சித்தி செய்ய முடியும், சித்தி பண்ண முடியும். அந்த அனுகிரகங்கள் கிடைக்கும். முதல் கணபதியை வந்து நம்ம முழுமையாக அந்த கணபதியுடைய அனுகிரகங்களை பெறணும். கணபதியுடைய உபாசனை பண்ணி அந்த மந்திரங்களை படித்து அது சித்தி செஞ்சு அந்த கணபதியை பல முறை நம்ம மந்திரங்கள் பூஜை செய்யும் போதில் நிறையா யாருக்கு சித்தி ஆகுதோ அவங்களுக்கு நிறையா அந்த அனுகிரகங்கள் காட்சிகள் கிடைக்கும். மெயின் வந்து ஒரு கணபதி உபாசனை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு நல்ல வளர்பிறையில் ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்கள் உட்காருங்க. 48 நாள் ஒரு சபரிமலை மலைக்கு நம்ம மாலை போட்டிருந்தா எப்படி இருப்போமோ அதுபோல் ரொம்ப கடுமையான விரதம் இருந்து 48 நாள் கடுமையாக விரதம் இருந்து இந்த பூஜையை செய்ய வேண்டும். மாலை காலை 2 முறை பூஜை அறையில் உட்காந்து மந்திரங்கள் பூஜை செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறையா நபர்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும், சில நபர்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் ஒரு வேளை ஏதாவது ஒரு டயம், ஏன்னா ரெண்டு டயத்துலேயும் வேலைக்கு போகக்கூடிய இருப்பாங்க. அதாவது இரவு வேலைக்கும் போகிற இருப்பாங்க, பகல் வேலையில் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய நேரங்களை பொறுத்து நீங்கள் எப்படி வேணால் அதை எடுத்துக்கலாம்.
ஆனால் ஒரே டைமாக இருக்கணும், டெய்லியும் ஒரே டைமாக இருக்கணும். அதாவது விடிய காலை 5 மணிக்கு செய்கிறீங்கன்னா டெய்லியும் அதே டயத்தை கணக்கு பண்ணுங்க. அதே இது மாலையில் ஒரு 7 மணிக்கு செய்கிறீங்க இல்லை 8 மணிக்கு செய்கிறீங்கன்னா அதே டைமாக இருக்கணும். கணபதிக்கு வேறு என்ன சிறப்பாக முதல் நாள் பூஜைக்கு வந்து அவல், பொரி, கடலை, தேங்காய், வாழைப்பழம் இது சிறப்பாக வச்சு படையல் வச்சு நீங்கள் பூஜை செஞ்சால் போதும். ஆனால் அந்த எந்திரங்கள் போட்டு அந்த எந்திரங்களுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். 48 நாளுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் பிள்ளையார் டெய்லி பிடிச்சி வைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மஞ்சள் பிள்ளையார் 48 நாளுக்கு கண்டிப்பான முறையில் பிடிச்சி வைக்கணும். அதுபோல் எந்திரங்கள் போடுறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக முத முத நீங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு வந்து மந்திரங்கள் முறைகள் தெரியாது. நீங்கள் கணபதியை மனதார நினச்சிக்கிட்டு ஒரு 6க்கு 6 செப்பு தகடு வாங்கி இந்த எந்திரம் போட்டு எந்திரத்தை வரைஞ்சி அதை பன்னீராலேயோ நம்ம மஞ்சள் நீராலேயோ அல்லது இளநீரை இந்த மாதிரி பால் ஏதாவது இல்லை 5 பொருளை வச்சும் நீங்கள் அதை நல்லா சுத்தி செய்யலாம். அதை நல்லா அந்த எந்திரம் வரைஞ்சி கழுவி எடுத்து வச்சுட்டு நீங்கள் குங்குமம் சந்தனம் வச்சு ஒரு பிரேம் பண்ணி பூஜை அறையில் வச்சு 48 நாள் நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய எந்திரத்தை போட்டு அந்த மந்திரங்களை நீங்கள் பொறுமையாக சொன்னால் போதும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமாக சொல்ல முடியும். சில பேர் படிப்பு கம்மியாக இருக்கும், சில பேர் நல்லா சரளமாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த மந்திரங்கள் ரொம்ப வேகமாக சொல்ல முடியாது, பொறுமையாக சொல்லத்தான் முடியும். அவங்களால 54 சொல்லலாம், நல்லா சொல்கிறவங்க 108 சொல்லலாம். அதை மீறி சொல்லக்கூடியவங்க 1008 உரு கூட போடலாம். உரு போட போட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்காக இவ்வளோ உரு போடணும் தான் கணக்கு கிடையாது. அதை குறைஞ்ச உருவு போட்டாலும் மனது ஒருநிலைப்படுத்தி அந்த கணபதியை நினச்சி அந்த மந்திரங்களை மனதார நினச்சி பொறுமையாக மந்திரத்தை நினச்சிக்கிட்டே புருவ மத்தியில் நினச்சி அந்த கணபதி நினச்சி சொன்னால் தான் அது சித்தியாகும். நம்ம அதிகமான மந்திரங்கள் சொல்கிறோம், பல மனசில் பல அலைமெண்டு வச்சுக்கிட்டு சொன்னால் அது சாத்தியப்படாது. அதனால் பொறுமையாக சொல்லுங்கள். மந்திரங்களை வேகமாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, பொறுமையாக சொன்னால் போதும். 108 அல்லது 1008 இல்லை 54 முறையோ சொன்னாலே போதும். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், பொறுமையாக சொல்லுங்கள். மந்திரங்களை புருவ மத்தியில் நினச்சி அந்த தெய்வத்தை நினச்சிட்டு சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.